வணக்கம் மக்களே, வணக்கம் மக்களே. இன்று நம்ம பார்க்க போகிறது Justice for Ajith Kumar. அதாவது என்ன, எல்லாருமே Justice for Ajith Kumar அது கேட்கதே எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஆனால் இதை கொஞ்சம் முன்னாடியே நம்ம அந்த பெலிக்ஸ், அந்த சாத்தான்குளம் வழக்கு இன்னும் நிறைய பேர் தெரிந்தும் தெரியாமலும் லாக்கப் மரணம் நிறைய இருக்குது. கணக்கில் எடுத்தோன்னா நமக்கு வந்து 25ன்னு சொல்கிறாங்க தமிழ்நாட்டுக்குள்ளே. இந்தியா ஃபுல்லாக பார்த்தோன்னா 450 480 சம்திங் இருக்குது. ஆனால் நமக்கு இது தெரிந்து இருக்குது, தெரியாமலும் இன்னும் நிறைய மரணங்கள் இருக்குது. ஆனால் இந்த மரணத்தை பொறுத்த அளவில் வலிக்குதுங்க இதயம். அந்த குற்றம் செய்யாத, குற்றம் நிரூபிக்கப்படாமல், எஃப்ஐஆர் போடாமல், ஏதோ ஒரு மேலதிகாரி ஒரு இல்லை அந்த பெண்மணியுடைய ஆள் சொன்னாங்களாம், ஆர்டர் போட்டாங்களாம், தனிப்படை அமைப்பாங்களாம், இவங்க இஷ்டத்துக்கு கூட்டிகிட்டு போய் அங்கங்கேயா போட்டு உயிரை எடுப்பாங்களாம். இதுதான் வந்து அரசாங்கத்தின் அரச தம் காவல்துறையுடைய நிலைமையா? இதுதான் வந்து ரூல்ஸா? சட்டம் எங்கே எழுதியிருக்கிறது இவ்வாறு? ஒரு வாரமாக அந்த வலைதளங்களாகட்டும், சமூக வலைதளங்களாகட்டும், எல்லாத்துலேயுமே வலைதளங்கள் இருப்பதற்கு ரொம்ப நன்றி, பெருமைப்படுறோம் நம்ம. அந்த வலைதளங்கள் ரொம்ப உதவியாக இருக்குது. சில பல விஷயங்களை வந்து வலைதளங்கள் தான் வந்து மக்களுக்கு நீ ஒரு முடிவாக தீர்ப்பாக இருக்குது. ஏன்னா இல்லைன்னா நம்ம அவங்க பண்ணுற தப்பு நமக்கு நம்ம என்ன தப்பே பண்ணாட்டாலும் அதையே அவங்க பண்ணுறது தான் பெருசாக தெரியும். காவல்துறையில் நேர்மையான அதிகாரிகளும் இருக்காங்க. நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், நேர்மையான அதிகாரிகளை கேளுங்கள். இந்த மாதிரி உள்ள துஷ்ட சக்திகளை எல்லாம் வச்சிருக்காதீங்க காவல்துறைகள். அப்படி இருக்காங்கன்னா அவங்கள வந்து அவங்களுக்கு வேற ஏதாவது பணியை கொடுங்க. இல்லைன்னா அவங்களுக்கு மாதம் மாதம் ஏதாச்சும் டாக்டர்ஸ்க்கு, சைக்காலஜிக்கல் டாக்டர்ஸை வச்சு மந்த்லி டுவைஸு அவங்களுக்கு கவுன்சிலிங் கொடுங்க. ஆனால் அதே மாதிரி இந்த மாதிரி உள்ள அரக்க குணம் படைச்சவங்களை நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இது உங்களுக்கும் உங்களுக்கு தான் கெட்ட பேர். அது இதுகளனால உங்களுக்கும் ஒரு சாபக்கேடு தான். ஏன்னா பேசுகிறவங்க மொத்த எப்படி காவல்துறைன்னு தான் பேசுவாங்க. அதில் உங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்கும். சாரி, மன்னிச்சிருங்க. ஆனால் இந்த மாதிரி தரங்கட்ட மானங்கட்ட ஈன பிறவிகளை நாம் என்ன செய்ய வேண்டும்? தூக்கில் போட வேண்டும். மாண்புமிகு நீதியரசர்கள் எல்லாம் வந்து பயங்கரமாக வந்து அவங்க அவர்களுடைய கண்டனங்களை தெரிவிக்கிறார்கள். எனக்கு பெருமையாக இருந்தது. ஆனால் நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, நான் ஒரு பப்ளிக்காக நான் பேசுகிறேன். என்னுடைய மனம் எவ்வளோ வலித்திருக்கும். அந்த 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 சகோதரன் தவறு செய்தானா இல்லையா? நம்ம வந்து எப்பொருள் யார் யார் வாய் கேட்பெறும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அதாவது கண்ணால் காண்பதும் பொய், காதால் கேட்பதும் பொய், தீர விசாரிப்பதே மெய். அதே மாதிரி அந்தங்க ஒரு தவறு செய்யாமல் எனக்கு பார்த்தா அவன் தவறு செய்கிற மாதிரி தெரில. ஏன்னா இப்போ ஒரு கெட்ட வேணாம், இதுக்கு முன்னாடி குற்ற பின்னணி திருட்டு வழக்கில், சின்ன சின்ன திருட்டு வழக்குலேயே அவன் பிடிபட்டிருப்பான். இவன் நல்ல பையனாக தான் இருக்கான். அவங்க அம்மாவோட வளர்ப்பு நல்ல வளர்ப்பாக தான் இருக்குது எனக்கு பார்க்குறதுக்கு. அவன் வந்து திருடுற பையன் மாதிரி தெரில. இன்கேஸ் அவன் திருடி இருந்தாலும் அந்த வழக்கு சாதாரண 9 பவன் நகைக்கு ஒரு உயிர் பலியா?
9 பவன் நகைக்கு ஒரு உயிரா ஈடாகுமா? அவன் 100 பவன், 500 பவன், இந்த 300 பவன் போட்டு இப்போ திருப்பூர் பக்கம் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த குடும்பம் 300 பவனை வாங்கிட்டு அந்த பிள்ளைய சாவடிச்சிருக்கு. அதை பற்றி கேட்டிங்களா? எல்லாரும் விசாரிச்சிங்களா? அப்போ என்ன நடக்கிறது இந்த நாட்டில்? அவனை அந்த பொண்ணோட கணவரையும் அவங்க மாமியாரையும் தூக்கில் போடுங்க, அதுதான் சிறந்த இது. அதுக்கப்புறம் எங்கே தான் அடுத்து யாரும் இது மாதிரி செய்ய மாட்டாங்க. விசாரிக்கிறதெல்லாம் தேவையில்லை. ஏன்னா தவறு நடந்துன்னா ஸ்பாட்லேயே தண்டனை குடிக்கிறது தான் பெஸ்ட்டு. இப்போ ஏன்னா தவறே நடக்காமல் கூட்டு போய் இந்த பையனை கொன்றுருக்காங்க. அடித்து அடித்து அந்த சித்திரவதையை பார்த்தா ரத்தம் கொதிக்குதுங்க. எங்கேயோ அந்த தம்பி சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தை சார்ந்த வந்தான். அவனை அந்த வீடியோவில் அந்த கையை காட்டுறான் பாருங்க, அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு. அப்போ ரொம்ப மனசு எனக்கெல்லாம் கண்ணீரே வந்துச்சுங்க. நான் ஒரு 3-4 நாளாக அப்படி என்ன அறியாமலே எனக்கு கண்ணீர், அந்த வீடியோ பார்க்க பார்க்க எனக்கு கண்ணீர் வருதுங்க. நான் இதை யார்கிட்ட சொல்ல முடியும்? நம்மளுடைய மனம் அப்போ எந்த அளவு என் மனசு பாதிச்சிருக்கு, அப்போ உங்கள் அந்த தாயுடைய மனது எவ்வளோ பாதிச்சிருக்கும். சாதாரண யாரோ ஒரு பப்ளிக் எனக்கு வந்து வலிக்குதுன்னா அந்த தாயுடைய மனம் எவ்வளோ வலிச்சிருக்கும். தயவு செய்து இந்த மாதிரி அரக்க குணம், மூர்க்க குணம் கொண்ட காவலில் இருக்க காவல்துறை அதிகாரிகளை நீங்கள் வந்து கண்டிப்பாக அந்த அரசு வந்து இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது. இவங்களுக்கு தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும். இப்போ நிறைய பாமர மக்களுக்கு வந்து சட்டங்கள் பற்றி தெரியுதா என்னன்னு தெரியல. நிறைய பேர் அதை பற்றி நம்ம அவேர்னஸ் இல்லை, சட்டங்களை தெரிஞ்சுக்கணும். ஆனால் இன்றைக்கி நிறைய அதாவது நீதிபதிகளாகட்டும், வக்கீல்கள் நிறைய அந்த வக்கீல் படிக்கிறவங்க, லா படிக்கிறவங்க வந்து அவங்க ஒவ்வொரு ஒவ்வொரு இதாக முக வலைதளங்கள்ல எல்லாம் போடுறாங்க. அதாவது இந்த தவறு செய்தால் இந்த சட்டம் இருக்குது, இந்த இந்த இது நீங்கள் தவறே செய்யாட்டாலே இந்த குற்றத்தை போய் நீங்கள் பாருங்கங்கிற அதெல்லாம் வந்து பயங்கர ஒரு மக்களுக்கு வந்து பயங்கர ஒரு பயனுள்ள தகவலாக தான் இருக்குது. ஏன்னா நீதியை பற்றி இந்த அதாவது லா பற்றி தெரியாதவங்களுக்கு அது வந்து வழக்குகளில் என்னென்ன திருப்பங்கள் இருக்குது, எப்படி எப்படின்னு பார்க்குறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இதுதான். இந்த வலைதளங்களும் மக்களுக்கு ஒரு பயங்கர பயங்கர யூஸ்ஃபுல். ஏன்னா சமூக வலைதளங்களாகட்டும், பத்திரிகையாகட்டும் எல்லாமே ஒரு யூஸ்ஃபுல் தான். ஏன்னா நம்ம ஒரு தவறுகள் இன்றைக்கி வந்து அட்வான்ஸ் டெக்னாலஜிஸாக இருக்குது எல்லாமே. ஒரு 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 செயல் அங்கே நடக்குதுன்னா அதை உடனே நம்ம மொபைல் செயலி மூலமாக நம்ம அதை படம் எடுத்து, ஆனால் தயவு செய்து படம் எடுத்து நம்ம மற்றவங்களுக்கு இது பண்ணி நம்மளுக்கு ஒரு சேஃப்டி கிடைக்குது. இதே சமயம் இதை தவறான வழியில் தயவு செய்து யாரும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த மொபைல் செயலிகள் எல்லாம், மொபைல் இந்த இதெல்லாம் அதை யூஸ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுங்கள். நான் பாராட்ட தான் செய்வேன், நல்ல விஷயங்களுக்கு யூஸ் பண்ணால். நிறைய அப்பாவி மக்களுக்கு வந்து இந்த காவல்துறை அதிகாரிகள் தவறு செய்தால் அவர்களுக்கு தண்டனை கிடைப்பதில்லை ஏன் என்கிற ஒரு குழப்பங்கள் இருக்கும், மனதில் எண்ணங்கள், கேள்விகள் இருக்கும். அதற்கான பதிலை இன்னும் நான் வந்து சொல்லலான் இருக்கேன். சாதாரண ஒரு பப்ளிக் வந்து தவறு செய்தால் உடனே இதே மாதிரி தான் தூக்கிட்டு போய் மொத்து மொத்துன்னு சாத்தி எங்கே எந்த சைடு ஹைஃபையான வந்திருக்கோ அவங்களுக்கு தான் நியாயம் கிடைக்கும். ஏழைகளுக்கு நியாயம் கிடைப்பது இல்லை. இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு சமீப 2-3 நாளாகவே கஞ்சா கடத்தல நடிகர் ஸ்ரீகாந்த், இன்னும் யார் யாரோ கைது செய்கிறாங்க, இல்லை நிறைய மினிஸ்டர்ஸ் அது இதுன்னு கைது செய்யப்பட்டாங்க. எல்லாரும் அழகாக தான் கொண்டு போய் வச்சு 3 நேரம் சாப்பாடை கொடுத்து அழகாக வெளியில் கொண்டு வராங்க. யாரையும் அடிக்கவோ பிடிக்கவோ ஒன்றும் செய்யலை, எல்லாம் அலுங்காமல் குலுங்காமல் தான் வெளியில் வரானுங்க. ஆனால் இந்த அப்பாவி மக்கள் மீது ஏன் இந்த உக்கிரம், இந்த காவல்துறைக்கு இவ்வளோ உக்கிரம், மேலிடத்துக்கு ஏன் உக்கிரம்? இவங்களை இப்படி சாகடிச்சு உங்களுக்கு அதில் அந்த ரத்தத்தில் நீங்கள் வாழ்றீங்களா, சந்தோஷப்படுறீங்களா? ரத்த வெறி பிடிச்சவங்களா நீங்கள்? சத்தியமாக சொல்கிறேங்க, இன்றைக்கி நான் இது சாபம் கொடுக்கலைங்க, உங்கள் குலம் எல்லாம் வந்து உருப்படவே உருப்படாது. நான் சொல்லலை, கடவுள் சொல்கிறாரு. நீங்கள் வேணால் ஜகஜாலமாக அழகாக இருக்கலாம், ஆனால் உங்களோட சந்ததிகள் வந்து உருப்படாது. உங்கன்னா யார் செஞ்சாங்களோ தவறு செஞ்சவங்களோட சந்ததிகள் லஞ்சம் வாங்கினாலும் சரிதான் மக்களே, எது செஞ்சாலும் நம்ம செய்கிறதுக்கு ஒரு எதிர்வினை இருக்குது. அது வந்து கண்டிப்பாக நம்ம அனுபவித்தே ஆகணும். இப்போ நான் வந்து அந்த சட்டத்திட்டங்கள் சாதாரண பாமர மக்களுக்கு சொல்லி, ஏன்னா எல்லாரும் இந்த உலகத்தில் படித்தவங்க தான், யாரும் வந்து என்னடா இவங்க சட்டத்திட்டத்தை சொல்ல வந்தாங்க, நான் அவசியம் பப்ளிக்காக தான் சொல்கிறேன். இந்தியாவில் காவல் நிலைய மரணங்கள் வந்து இல்லைனா காவல் நிலைய காவலில் இருக்கும்போது நிகழும் மரணங்கள் சட்டத்தின் கீழ் கடுமையாக கையாளப்படுகின்றன. இது உண்டு, உண்மை. இது எனக்கு இப்போ தான் நான் வந்து ரியலைஸ் ஆகுது. ஒருவர் காவலில் இருக்கும்போது இறந்தால் சட்டம் ஒரு மேஜிஸ்ட்ரேட், அதாவது விசாரணையை கட்டாயமாக்குகிறது மேஜிஸ்ட்ரேட் கிட்ட. ஐபிசி முகவரியின் பிரிவுகளின் கீழ் 330, 331 இதில் என்ன சொல்கிறாங்கன்னா, புண்படுத்தும் வகையில் வாக்குமூலம் அல்லது தகவல் பெறுதல், அடித்து துன்புறுத்தி நீ தான் இந்த தப்பை செஞ்ச ஒத்துக்கோன்னு சொல்லி பண்ணுறாங்கல்ல, அதுக்கு அந்த பிரிவுகளின் கீழ் காவல்துறையினர் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்டால் இவங்களுக்கு என்ன தண்டனைனா 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை கொடுக்கலாமா காவல்துறையினருக்கு. 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை ப்ளஸ் வந்து இவங்கள்ட்ட நம்ம அபராதம் விதிக்கலாம், நீதித்துறை அபராதம் விதிக்கலாமா, விதிக்கப்படலாம். காவல் மரணம் கொலையாக கருதப்பட்டால், காவல் அதாவது லாக்கப் டெத்துன்னு சொல்லுவோம்ல, அதுக்குள்ளே போய் கொலையாக மரணப்பட்டால் அங்கே என்னன்னா ஐபிசி பிரிவு 302 குற்றத்தின் தீவிரத்தை பொறுத்து அந்த பொறுப்பான அதிகாரிகள் ஆயுள் தண்டனை அல்லது மரண, அந்த அந்த அதிகாரி எப்படிப்பட்ட அதிகாரியோ அந்த குற்றம் அது கொலை பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஆயுள் தண்டனை இல்லைன்னா மரண தண்டனை கொடுக்கலான்னு சொல்லிட்டு எதிர்கொள்ள அது கொடுக்கலாம். கண்டிப்பாக மரண தண்டனை இருக்குது சட்டத்தில். அப்புறம் பிற தொடர்புடைய பிரிவுகள் என்னென்னா, 1872ஆம் ஆண்டு இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவுகள் 24 மற்றும் 25 என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டாயப்படுத்துவதன் மூலம் பெறப்பட்ட அல்லது காவல்துறை அதிகாரிகளிடம் அளிக்கப்படும் எந்த ஒரு வாக்குமூலமும் நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்படாது என்று கூறப்பட்டுள்ளது. அதில் என்னன்னா, இவங்க அடித்து துன்புறுத்தி ஒரு வாக்குமூலத்தை வாங்குவாங்க. சைன் போடு, கையை காலை உடைச்சு மிளகா பொடியை வாயில கொடுத்து, இல்லை பிறப்பிறப்பில் கொடுத்து, இல்லை நகத்தை கட் பண்ணி பல்ல பிடுங்கி எப்படியாச்சும் எழுதி வாங்குவாங்க பார்த்தீங்களா? அது வந்து கண்டிப்பாக நீதிமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இது சட்டத்தில் இருக்குது, நான் சொல்லலைங்க. 1872ல் 2ஆம் ஆண்டு இந்திய சாட்சிய சட்டத்தின் பிரிவுகள் 24 மற்றும் 25ல சொல்லுது. அதே மாதிரி குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரிவுகள் 46 மற்றும் 49 காவல்துறை அதிகாரிகள் கைதுகளின் போது அதிகப்படியான பலத்தை பயன்படுத்தவோ அல்லது தேவையற்ற தீங்கு விளைவிக்கவோ கூடாது என்பதை வலியுறுத்துகின்றன அந்த சட்டம். இது காவல் மரண வழக்குகளிலும் ஒரு காரணியாக இருக்கலாம். காவல் வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்கள் அல்லது அவர்களது குடும்பத்தினர் இழப்பீடு மற்றும் தண்டனை உள்ளிட்ட நீதியை பெற நீதிமன்றங்களை அணுகலாம். அதாவது மக்களே, காவல்துறைகள் என்னன்னா அங்கே போயிட்டு அவங்கள வந்து அடித்து துன்புறுத்துறது இதெல்லாம் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கு நமக்கு கேஸ் போடலாம். காவல்துறை மீது கேஸ் போட்டு அவங்களுக்கு வந்து கடுமையான தண்டனைகள் வாங்கி கொடுக்கறதுக்கு நமக்கு சட்டங்கள் இருக்குது. அப்போ இந்த சட்டங்கள் போதாது. நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, இந்த சட்டங்கள் போதாது. மாண்புமிகு நீதியரசர்களாகட்டும், மத்திய அரசு, மாநில அரசு, அப்புறம் வந்து என்னன்னா இந்த இதுவரை அரசியல் சாசனத்தை அன்னைக்கு அம்பேத்கர் வந்து அரசியல் சட்டத்திட்டங்களை சாசனத்தை நிறுவிய பெருமையும் மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய டாக்டர் அம்பேத்கர் அவர்களுக்கு நன்றி. ஆனால் அதுக்கு முன்னாடியே அரசியல் சட்டங்களை எல்லாம் எழுதியிருக்காங்க. ஆனாலும் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, அந்த மத்திய அரசு, மாநில அரசு மற்றும் அந்த மாண்புமிகு பெரிய நீதி அரசர்கள் எல்லாரும் சேர்ந்து இன்னொரு சட்டத்தை இயற்றினா மிகவும் நன்றாக இருக்கும். அது என்ன சட்டம்னா, இந்த ஆயுள் தண்டனை, மரண தண்டனைங்கிறது உச்சபட்ச தண்டனை தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வந்து ரொம்ப கொஞ்ச நாளைக்கு இப்போ பாருங்க, இந்த 2022 சாத்தான்குளம் நடந்து பார்த்தீங்களா பிரச்சனை. அந்த சாத்தான்குளம் பிரச்சனையில வந்து பாருங்க, கொஞ்ச நாள் அப்படி இப்படி இருந்தாங்க. அந்த சாத்தான்குளம் பிரச்சனையில் உள்ள கைது செய்யப்பட்ட போலீஸ்காரர்கள் இப்போ அந்த அந்த பெலிக்ஸோட தங்கச்சி அந்த கோர்ட்டில் வழக்கு நடந்தப்போ அங்கே போயிருக்காங்க. அவங்களுக்கு ஒரு ஃபீலிங்ஸே இல்லையா? அப்போ எப்படி இருந்தாங்களோ அப்படி தான் இருக்காங்களாம். ஏன்னா குற்றவாளிகள் வந்து அரசு துறை சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள். அப்போ சக ஊழியர்கள் வந்து அவர்களை வந்து அடிக்கிறதுக்கோ எதுக்கோ பயப்படுவாங்க. இன்னமும் அவர்களுடைய குடும்பங்களுக்கு சலுகைகள் போய் கொண்டிருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த மாதிரி குற்றவாளிகளுடைய குடும்பங்களுக்கு அரசு வேலையோ எந்த சலுகையுமே அரசாங்கம் கொடுக்கக்கூடாது. மேலும் அந்த குற்றவாளிகளுக்கு அவர்கள் கடினமாக உழைக்கட்டும், அப்பதான் அதோட வலிகள் தெரியும்.
இந்த 6 பேருடைய மனைவிமார்கள் வந்து போராடினாங்க பார்த்தீங்களா? எனக்கெல்லாம் ஒரு ஃபீலிங்ஸே இல்லைங்க. நீங்கள் நினைக்கலாம் அவங்க சொல்லியா அப்படி பண்ணாங்க இப்படி பண்ணாங்க. என்னாலும் அவர்கள் செய்த தண்டனைக்கு இவர்கள் வந்து பதில் வந்து அனுபவித்து தான் ஆக வேண்டும். ஏன்னா அது விதி. யாரும் அந்த அம்மா வந்துச்சான், வண்டியிலேருந்து இறங்குச்சான், வீல் சேர் கேட்டுச்சான், 500 கேட்டுச்சான், 500 கேட்டு 500 ரூபாய் அந்த தம்பி கேட்டானாம், உடனே கொடுக்கலையாம், ஆர்கியூமெண்ட் பண்ணிச்சான், அதனால் தூக்கி எனக்கு நான் யார் எப்படிப்பட்ட உண்மையிலே அந்த அம்மா வந்து நகை எடுத்துக்கொண்டு வந்தார்களா? முதல் விசாரணை. இரண்டாவது நான் என்ன சொல்கிறது, அவங்க வந்து நகை வந்து இந்த அம்மாவே திருடி இருக்கலாம் இல்லையா? இந்த அம்மாவே ஒரு ஃப்ராடு தான். 2011 அந்த கேஸு ஒரு ப்ரொஃபஸர் கண்ணீர் விட்டு பேசுகிறார் இந்த வலைதளங்கத்தில். இந்த நிக்கிதா அந்த லேடி, இந்த மகளிர் இருக்காங்கல்ல, 2 பேர் வந்தாங்க, அந்த பையனை இப்படி சாவடிச்சுட்டு போயிட்டாங்களே, இந்த சாவடிக்க இவங்களும் ஒரு காரணமாயிட்டாங்க பார்த்தீங்களா? இந்த 2 லேடிகளும் 2011 நிறைய பேருக்கு அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு அப்போ இருந்த ஆட்சியில் இருந்தால் பிஏ யாரோ வந்து இவங்களுக்கு பழக்கமாக அது மூலமாக செல்வாக்கு இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொஃபஸர் பாவம் கண்ணீர் விடுகிறார் பாருங்க. அவங்க 2 நாளையில் வாங்கி தரேன்னு ஏகப்பட்ட பேர் காசு கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அந்த ஃப்ராடுத்தன வழக்கம் அங்கே இதில் ஸ்டேஷனில் இருக்கான். அப்போ அப்படிப்பட்ட லேடியுடைய பின்புலம் என்ன என்று இந்த காவல்துறை விசாரிக்காதது மிகவும் வருத்தம் அளிக்கிறது எனக்கு. அவங்களுடைய பின்புலம் என்ன என்று இவர்கள் கட்டாயமாக விசாரித்திருக்க வேண்டும். அந்த நகை எடுத்துக்கொண்டு வந்தார்களா, இல்லை வேண்டுமென்றே பழியை போட்டார்களா, இல்லை இந்த கோயிலில் இருக்கிற உள்ள இருக்கிற அதிகாரிகளுக்கும் இவர்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா, கோயிலில் உள்ள பணிபுரிய பணியாளர்களுக்கும் இவர்களுக்கும் இடையே தொடர்பு இருக்கிறதா, அவர்களுக்கு இந்த தம்பி மேல் வெறுப்பு ஏதாவது இருக்கிறதா, இப்படி பல கோணங்களில் நீங்கள் விசாரிக்கணுங்க. ஒரு ஜீவனை போட்டு அப்பா அம்மா அப்பா இல்லை, இல்லை கேட்க ஆள் இல்லைன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் அடித்து கொல்லாதீங்க தயவு செய்து. இதுக்காக இனி வந்து உங்களை வந்து நாங்கள் பூ மாலை போட்டு தலையில் வச்சு கொண்டாடுற இதுவும் கிடையாது. இவங்களுக்கெல்லாம் தூக்கு தண்டனை கொடுங்க மத்திய மாநில அரசே, மாண்புமிகு நீதி அரசர்களே, இவர்களுக்கு தூக்கு தண்டனையை நிறைவேற்றுங்கள் உடனே. அப்போதுதான் இனி ஒரு அஜித்குமார் என்ற மாதிரி, அஜித்குமார் மாதிரி இனி ஒரு கொலை நடக்காது என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை, ஐயமும் இல்லை. கண்டிப்பாக இவங்களுக்கு நிச்சயமாக தூக்கு தண்டனை கொடுக்க வேண்டும். ஒரு அப்பாவியை, அதாவது அவர் வந்து நகையை திருடி இருந்தால் அதுக்கேற்ற வந்து அவங்க அம்மாவிட்ட கூப்பிட்டு சொல்லலாம், வழக்கு போடலாம், போட்டு அதை விசாரித்து அதுக்கு அவங்களுக்கு எவ்வளவோ திருட்டு போகுதுங்க, என்னென்னமோ நடக்குது நாட்டில். உடனே எப்படியா போட்டு தள்ளுறீங்க? இது ஒரு பெரிய இடமா இருந்தால் விட்டுருவீங்க, இப்படி பண்ணுவீங்களா?
கண்டிப்பாக அந்த நீதி வந்து நீதி ஜெயிக்கும், நீதி கிடைக்கும் என்று தான் நானும் நம்புகிறேன், இந்த மக்களும் நம்புகிறார்கள். மேலும் அந்த தாய், அந்த பத்ரகாளி அம்மன் தாய் சக்தி உள்ள தாய் தான். கண்டிப்பாக யார் தவறுகள் செய்தாலும் அவர்களுக்கான தக்க தண்டனையை அந்த தாயும் இருந்து வழங்குவாள். அந்த தாயுடைய வேதனை அந்த தாய்க்கு கண்டிப்பாக தெரியும். நீங்கள் கேட்கலாம், ஏன் அந்த இடத்துல காப்பாற்றிருக்கலாம்னு. காப்பாற்றிருக்கணும்னா மக்கள் தான் காப்பாற்றிருக்கணும். இந்த மாதிரி குற்றங்கள் நடந்தால் அங்கங்கே கொஞ்சம் மக்கள் வந்து பேசுங்க, வீரப்பாதன் பேசுங்க. போலீஸ் காவல்துறையாகட்டும், அதாவது நெற்றிக்கண் திறப்பினும் குற்றம் குற்றமே. நக்கீரர் வந்து ஒரு குற்றம், சிவன் வந்து நக்கீரர் வந்து ஒரு பாட்டு பாட சொல்லுவார். அதில் வந்து சிவன் வந்து அந்த பாட்டை வந்து சொல்லும்போது நக்கீரர் வந்து குற்றம் கண்டுபிடிப்பார். அதாவது குற்றம் கண்டுபிடிக்கும் போது சிவனுக்கு கோபம் வரும். அப்போ நெற்றிக்கண் திறப்பாராம். உடனே இந்த நக்கீரர் என்ன செய்வாருன்னா, என்ன சொல்லுவாருன்னா, நெற்றிக்கண் திறந்தாலும் குற்றம் குற்றமே. அப்போ நக்கீரரை என்ன பண்ணுவார், இவர் எரிச்சிருவார். அந்த நெற்றிக்கண் நெருப்புனால எரிச்சிருவார். எரிச்சுன்னா எரிச்சு ஆளே இல்லாமல் பண்ணும்போது அப்புறம் வந்து அவர் வந்து ரியலைஸ் பண்ணுறாரு. சிவன் வந்து என்ன சொல்கிறாருன்னா, அவன் வந்து நேர்மையாக இருந்தான், அதை கரெக்ட், அந்த குற்றம் யார் செய்தாலும் கடவுளே செய்தாலும் குற்றம் குற்றமே என்று கண்டுபிடித்து விட்டான், அதை தைரியமாக சொல்லிவிட்டான். அதனால் அவன்தான் தமிழ் புலவன், தமிழுக்கு தலைமை கொண்ட புலவன் என்று சொல்கிறாரு. அதே மாதிரி நம்ம மண் சாதாரண மண் இல்லை, நாம் பிறந்து வளர்ந்த இந்த தமிழக மண் வந்து பல வீரர்களை பிறந்த வீரர்கள் நான் என்ன சொல்ல உயிரை கொடுத்து தான் அந்த மண்ணை வந்து காப்பாற்றிருக்காங்க. நீங்கள் கட்டபொம்மனை பாருங்களேன், செய்யா தப்புக்கு தூக்கில் போடப்பட்டார், எந்த தப்புமே இல்லாமல் அந்த மாதிரி வீரர்கள் கொடுத்த மண்ணில் நம்ம பிறந்துட்டு நம்மளே நம்ம குடிமகன்களை இப்படி செய்யக்கூடாதுங்க. குடிமகன்னா வேற குடிமகனை யோசிக்காதீங்க, உங்களுக்கு உடனே யோசனை வரும், அந்த குடிமகன் ஆமாம் இப்போ குடிச்சு தான் வாழ்கிறாங்க, எங்கே படித்து வாழ்கிறாங்க. அது ரெண்டாவது, அதாவது ஒரு தன்னுடைய குழந்தை என்று தெரிந்த பிறகும் அதாவது கண்ணுக்குட்டியை ஒரு கன்றுக்குட்டியை கொண்டதுக்காக மனுநீதி சோழன் பார்த்தீங்களா, தன்னுடைய மகனையே கொன்னுட்டாரு. தவறு இழைத்தவன் யாரா இருந்தாலும் அவனை கொன்று வாருங்கள், தேர்காலில் போட்டு மகனை. அதே மாதிரி நெடுஞ்செழிய பாண்டியன் என்னன்னா அந்த கோவலனுக்கு தவறாக தீர்ப்பு வழங்கியதால் தன்னுடைய உயிரை கண்ணகி போய் கேட்க தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். அதாவது நேர்மை தவறியதால் தன் உயிர் இந்த பூமியில் இந்த பிரபஞ்சத்தில் வாழக்கூடாது என்ற ஒரு வீரியத்தில் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டார். அப்பேற்பட்ட சொர்க்க பூமியில பிறந்தவங்க நம்ம. அப்புறம் நம்ம பிள்ளைக்கே இந்த நிலைமைனா அப்போ யாருக்குங்க இப்படி யாரை நம்ம எப்படி நம்ம அந்த நாட்டில் வந்து பாதுகாப்பு இருக்கும்?
பாதுகாப்பு எப்படி கிடைக்கும்? காவல்துறை, போலீஸ், காவல்துறை வந்து மக்களின் நண்பன் என்று சொல்கிறார்கள். மக்களின் நண்பனாக இருந்தால் நாம் என்ன பண்ணலாம்? போயிட்டு பேசலாம். இப்போ காவல்துறை மக்களின் நண்பன் இல்லை, காவல்துறை மக்களின் யமன் என்றே சொல்லலாம். ஏன்னா பயம் வருது மக்களே. இப்போ வந்து காவல்துறையில் இருக்கவங்கள பார்த்து எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நல்லவங்களா இருக்காங்க. ஆனாலும் இந்த மாதிரி சம்பவ நிகழ்வுகள் நடக்கும்போது காவல்துறையில் உள்ளவங்களை பார்த்தாலே, அந்த காக்கி சட்டையை பார்த்தாலே ஒரு பயம், உள்ளுக்குள்ள ஒரு நடுக்கம், ஒரு பயம் வருது. எனக்கு அந்த நண்பர்களாக பாவிக்க மனம் வரவில்லை. என்ன மாதிரி இன்னும் எத்தனை பேர் இருப்பாங்க. தயவு செய்து நண்பர்களாக இருந்தால் நண்பர்களாகவே இருங்கள். காவல்துறை நண்பர்களே, நல்ல நண்பர்களே, நீங்கள் வந்து மற்ற இந்த மாதிரி அரக்க குணம், துஷ்ட குணம் உள்ள ஸ்டேஷனில் இருக்காங்கன்னா தயவுசெய்து அவங்களுக்கான அவங்க பண்ணுறாங்கன்னா அதுக்கான நடவடிக்கைகளை எடுத்து அவங்கள என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க தயவுசெய்து. இந்த உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி எல்லாம் இல்லை. உங்களையும் ஒரு தாய் தான் பெற்றெடுத்திருக்காங்க, எங்களையும் ஒரு தாய் தான் பெற்றெடுத்திருக்காங்க. எல்லாம் உங்கள் உடம்புல ஓடுறதும் ரத்தம் தான், எங்கள் உடம்புல ஓடுறதும் ரத்தம். உங்கள் ரிலேஷனுக்கு ஒரு தப்புனா நீங்கள் ப்ரொடெக்ட் பண்ணுவீங்க. அப்போ அப்பாவி மகளுக்கு ஒரு தப்புனா அந்த கதைக்கு பதிலாக இன்னொரு அப்பாவியை போட்டு நம்ம கேஸை முடிக்கலாமான்னு பார்ப்பீங்க. அப்படிலாம் பார்க்காதீங்க. இருக்கிற வரைக்கும் நேர்மையாக இருங்க. நேர்மையாக இருந்து என்ன கிடைக்கும்னு கேட்பீங்க. வேலையை கூட இழந்துட்டு நிறைய பேர் நேர்மையாக இருக்காங்கங்க. நம்ம கஞ்சியை கூழ குடித்தாலும் மக்கள் நம்மளுடைய வாரிசுகளுக்கு, நம்மளுடைய குலங்களுக்கு நம்ம நல்லதை செஞ்சுட்டு போவோம் இந்த உலகத்துலேருந்து. சரியா? நீங்கள் இருக்கும்போது ஜாலியாக அனுபவிக்கலான்னு நம்ம வந்து தவறுகள் மேல் மேலும் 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 இழைத்து கொண்டால் அந்த வந்து நம்ம இருப்போம் ஜாலியாக, அடுத்த ஜென்ரேஷன் இருக்காங்கிறது நிச்சயம் இல்லை. தயவு செய்து இனி ஒரு சம்பவம் நடக்காமல் பார்க்கணுன்னா இந்த குற்றவாளிகளுக்கு எவ்வளவு விரைவில் தூக்கு தண்டனை விதிக்க முடியுமோ முடியுங்க, விதிங்க. அப்போ தான் மேலும் இன்னொரு இந்த சாத்தான்குளம் போலவே இல்லை இந்த சிவகங்கை திருப்புவனம் இந்த அஜித்குமார் போல வழக்குகள் நடக்காமல் நம்ம பார்த்து பாதுகாத்து கொள்ள முடியும். யாருடைய மனதாவது புண்பட்டிருந்தால் மன்னிக்கவும். நன்றி.